ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சினிமா வட்டாரத்துல, குறிப்பா தளபதி ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய இடி மாதிரி ஒரு செய்தி தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. Thalapathy Vijay நடிச்சிருக்க Jananayagan படம் ரிலீஸ் ஆக இன்னும் சில நாட்களே இருக்கிற நிலையில இப்போ ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கல் உருவெடுத்திருக்கு. நேத்து முழுக்க படக்குழுவினர் எவ்வளவோ போராடியும், அதாவது நள்ளிரவு வரைக்கும் சென்சார் போர்டு கிட்ட பேசி பார்த்தும், Jananayagan படத்துக்கு இப்போதைக்கு சென்சார் சர்டிபிகேட் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு கராரா சொல்லிட்டாங்க. இது தளபதி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ்னு அறிவிக்கப்பட்டு எல்லா தியேட்டர்களிலும் டிக்கெட் புக்கிங் விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ கோர்ட்ல இருந்து வந்திருக்க தகவல் என்னன்னா, ஜனவரி ஒன்பதாம் தேதி காலையில தான் சென்சார் சர்டிபிகேட் பத்தின இறுதி தீர்ப்பு சொல்லப்படும்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பதாம் தேதி ரிலீஸ்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலையில தான் தீர்ப்பு வரும்னா அப்புறம் எப்படி படம் தியேட்டருக்கு வரும்? நீதிமன்ற விசாரணை காலை பத்தரை மணிக்கு தான் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு காலையில நாலு மணி காட்சி, ஏழு மணி காட்சி, ஏன் ஒன்பது மணி காட்சி கூட நடக்க வாய்ப்பே இல்லைன்னு இப்போ உறுதியா தெரியுது. ஒருவேளை தீர்ப்பு படக்குழுவுக்கு சாதகமா வந்தா கூட அங்கிருந்து சர்டிபிகேட் வாங்கி தியேட்டர்களுக்கு கியூப் அப்லோட் பண்றதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். இதனால தான் இப்போ Jananayagan படத்தை போஸ்ட்போன் பண்றதா ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள்ல வர்ற தகவல் படி ஜனவரி பதினான்காம் தேதி, அதாவது பொங்கல் பண்டிகை ஸ்பெஷலா படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு படக்குழு பிளான் பண்றதா சொல்றாங்க. ஆனா இது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா தளபதி ரசிகர்கள் ஒவ்வொரு தியேட்டர்லையும் நூறு அடி நூற்றம்பது அடி உயரத்துல கட் அவுட் ரெடி பண்ணி பேனர் அடிச்சு பால் அபிஷேகம்னு பிரம்மாண்டமான கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. பல ஊர்கள்ல டிக்கெட் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல இப்படி ஒரு நியூஸ் வந்தா ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க? தளபதியோட கடைசி படம் இதுன்னு தெரிஞ்சே வேணும்னே சில அரசியல் சக்திகளும் சில குரூப்பும் சேர்ந்து இப்படி பண்றாங்கன்னு ரசிகர்கள் ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. எங்க அண்ணன் படத்துக்கு எப்பவுமே இப்படிதான் ஒரு சிக்கல் வரும், ஆனா அதை எல்லாம் தாண்டி அவர் மாசா வருவாருன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் நம்பிக்கையா இருந்தாலும் இந்த சென்சார் சிக்கல் ரொம்பவே இழுபறியா போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை சென்சார் போர்டு கோர்ட் குடுக்கிற தீர்ப்பை ஏத்துக்காம மேல்முறையீட்டுக்கு போனாங்கன்னா படம் ரிலீஸ் ஆக இன்னும் சில வாரங்கள் கூட தாமதமாகலாம். இதுதான் இப்போ இருக்கிற கசப்பான உண்மை. Jananayagan படக்குழு இப்போ ரொம்பவே பதட்டத்துல இருக்காங்க. எவ்வளவோ தடைகளை தாண்டி படம் எடுக்கப்பட்டது. ஆனா இப்போ ரிலீஸ் நேரத்துல இப்படி ஒரு சிக்கல் வந்தது துரதிர்ஷ்டவசமானது. நீங்க என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்பதாம் தேதி தீர்ப்பு வந்த கையோட படம் ரிலீஸ் ஆகுமா, இல்ல பதினான்காம் தேதி பொங்கலுக்கு தான் வருமா? Thalapathy Vijay அரசியலுக்கு வர்றதுனால தான் இப்படி வேணும்னே ரிலீஸ தடுக்கறாங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தளபதி பத்தின அடுத்தடுத்த உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.